நம்ம அடையாளங்கள்ல முதன்மையானது நம்ம மொழி. அதுலயும் நம்ம தாய்மொழி தமிழனுடைய சிறப்பு அளவில்லாதது. தமிழ் மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கான வழிகள் என்னென்ன, நம்ம மொழியை பத்தி நம்ம இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, இதை எல்லாத்தையும் பேசுறதுக்கு இன்னைக்கு நாம இணைஞ்சிருக்கோம். இது தமிழ் முரசின் கோப்பி கடை வலையொலி. நான் லாவண்யா, தமிழ் முரசின் செய்தியாளர். இந்த தலைப்புல இன்னைக்கு நம்மோட பேசுறதுக்கு கவிஞர் மகுடேஸ்வரன் இணைஞ்சிருக்காரு. இவரு கவிஞர், அறிஞர், எழுத்தாளர், பாடலாசிரியர், இப்படி சொல்லிட்டே போகலாம். 18 கவிதை தொகுப்புகள், 13 கட்டுரை நூல்கள், 15 மொழியியல் நூல்கள் உட்பட 57 நூல்களை இவர் எழுதியிருக்காரு. நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பல புது புது சொற்களை தமிழ் மொழியில மொழிபெயர்த்தவர். அண்மையில கூட சிங்கப்பூர் கண்டதும் கற்றதுங்கிற பயண கட்டுரை நூலை வெளியிட்டிருக்காரு. அவர் இன்னைக்கு நம்ம கிட்ட மொழி, இலக்கணத்தோட முக்கியத்துவம் இப்படின்னு பலவற்றை குறித்து பேச இருக்காரு. அவரை நாம வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கூட நம்மோட விரிவா பேசுறதுக்கு நம்ம தமிழ் முரசோடைய துணை தலைமை உதவி ஆசிரியர் சிவகுமார் அவர்களும் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல நம்ம சிங்கப்பூரை பத்தி பேசலாம். நீங்க எங்க ஊரை பத்தி ஒரு நூலே எழுதிட்டீங்க, இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவற்றை உங்க வாயிலிருந்து கேட்டா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
சிங்கப்பூர் என்றதும் எனக்கு இந்த வியப்பான கட்டுமானங்கள் வந்து நினைவுக்கு வருதுங்க. மிக அழகாக, மிகவும் வந்து திறம்பட திட்டமிட்டு அமைக்கப்பட்ட ஒரு நகரம். ஒரு முழு நாடுமே அந்த திட்டத்துக்குள்ளே அடங்கியிருக்கு. அதை பார்க்க பார்க்க எனக்கு வியப்பாக இருக்கிறது. சிங்கப்பூரினுடைய நான் பெரிதும் வியந்த ஒரு அடையாளமாக அதை நினைக்கிறேன். ஒரு நன்கு கட்டப்பட்ட ஒரு நகரம், முழுக்க திட்டமிட்டு. அப்புறம் எங்கெங்கும் தமிழ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு வருகிறது. எங்கே போனாலும் ஒரு தமிழ் குரலை கேட்க முடியுது. ஒரு தமிழ் அறிவிப்புகள் எங்கும் இருக்குது. அதெல்லாம் வந்து சிங்கப்பூரினுடைய ஒரு தனித்த தன்மையாக பார்க்கிறேன். ஒரு அயல் நாட்டில் இருக்கிறோம் என்கிற ஒரு உணர்வு இல்லாமல் உள்ளூரிலேயே ஒரு என்னுடைய பெருநகரத்தில் இருப்பதை போன்ற ஒரு உணர்ச்சியை நான் பெறுகிறேன். அதனால் சிங்கப்பூர் வந்து ஒரு தாய்மடி உணர்வை தருகிற ஒரு நகரமாக இருக்குங்க.
இங்க வந்து பள்ளிகள்ல தமிழ் மொழி படிக்கிறாங்க, பாடமொழியா அது இருக்கு, இரண்டாம் மொழியாவும் படிக்கிறாங்க. அதுக்கும் நிறைய முக்கியத்துவமும் கொடுக்கப்படுது. இப்ப கூட பள்ளிகள்ல வந்து இப்போ தொடக்க நிலையில வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அந்த அடைவு நிலை இருந்தா தான் தமிழ் உயர் தமிழ் படிக்க முடியும்னு இருந்தது. இப்போ அதை மாற்றி ஒருத்தர் வந்து தாய்மொழி கல்வியில வந்து நல்லா சிறந்து விளங்குறார் அப்படின்னா அந்த அடைவு நிலையை கொஞ்சம் பார்த்து அதுல இருந்தா நம்ம அடுத்து உயர் தமிழ் படிக்க வைக்கலாங்கிற மாதிரியான திட்டங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு கூட அண்மையில அறிவிப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. இது பாடமொழியா நல்லா தான் திட்டமிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இத புழக்க மொழியா இப்போ வீட்டுல தமிழ் பேசுறது, கூட பிற மாணவர்களோட தமிழ் பேசுறது, இந்த மாதிரி புழக்கத்துல கொண்டு வரணும், இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிற கருத்து நிலவுது. அதை பத்தி நீங்க சொல்லுங்க, எப்படி கொண்டு வரலாம்னு நீங்க நினைப்பீங்க?
குழந்தைகள் வந்து தமிழ் பிள்ளைகள் வந்து பாடமாக வந்து தமிழை கற்பது என்பது பள்ளி அளவில் நடக்கிற ஒன்று. அவர்களுக்கு வந்து அவர்கள் படிக்கின்ற துறைகளில் வந்து மொழித்துறையும் ஒன்றா இருக்கும், மொழி பாடம் கற்றுக்குவாங்க. அப்போ மொழி வந்து எப்படிப்பட்டது, எப்படி இயங்குது, அதில் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பதையெல்லாம் வந்து பாடத்தளவில் கற்றுக் கொடுப்பாங்க. அது வந்து தனித்து நிகழ்கின்ற ஒரு செயல். அதற்கு முன்பாக அவர்களுடைய பயன்பாட்டு நிலையில் இவங்க வந்து இந்த மொழியை வந்து பேசுவதற்கும் எழுதுவதற்கும் உரையாடுவதற்கும் பயன்படுத்தணும்.
வீட்டில் வந்து பெரும்பாலும் வந்து இங்கே ஆங்கில சூழல் நிலவுவதாக தெரிகிறது. அதனால் ஆங்கிலம் வந்து கலந்து பேசுவது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனாலும் இவர்களுக்கு ஒரு தமிழ் வேர் இருக்கும் பொழுது, இவர்களுடைய முன்னை மொழி தமிழாக இருக்கும் பொழுது, இவங்க ஆங்கிலத்தை வந்து ஓரளவு வீட்டிற்குள் வந்து நிறுத்தி கொண்டு தமிழிலேயே பேசுவதை தொடங்கலாம். எடுத்துக்காட்டாக தமிழ் சொற்களை எல்லாம் வந்து நிறைய ஆளலாம். எல்லா பொருட்பெயர்களுக்கும் ஒரு தமிழ் சொல் இருக்கும், அதை வந்து சொல்லலாம். இப்போ டிவின்னு சொல்லாமல் தொலைக்காட்சின்னு சொல்லலாம், ரிமோட்டுன்னு சொல்லாமல் தொலை இயக்கின்னு சொல்லலாம், சைக்கிள்னு சொல்லாமல் மிதிவண்டின்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் சில தமிழ் சொற்களை வந்து அவங்க வந்து பிள்ளைகளிடத்தில் பயன்படுத்தினாங்கன்னா அவங்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க, உடனே வந்து தெரிந்து கொள்வார்கள். தெரிந்து கொண்டு அவர்களுடைய நண்பர்களிடையே வந்து தமிழை பயன்படுத்துவாங்க. அப்போ வீட்டளவிலேயே வந்து இதை ஒரு பேச்சு மொழியாக வந்து உறுதியாகவே பயன்படுத்தணும். பேசுவதில் வந்து எல்லா சொல்லையும் பயன்படுத்தி கொள்ளலாம், ஆங்கிலத்தையும் பயன்படுத்தலாம், தமிழையும் பயன்படுத்தலாம்ங்கிற ஒரு இடம் வந்து இந்த பல மொழிகள் நிலவுகின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு இருமொழி மனத்தை வந்து குழந்தைகளிடத்துல உருவாக்கிறோம். ஏதோ ஒரு மொழியில் வந்து நன்கு செயல்பட்டு இன்னொரு மொழியை துணையாக கற்பது அப்படிங்கிறது தான் வந்து அவர்களுடைய மொழி மனத்தை விரிவாக்க பயன்படுத்தும். அதனால் வீட்டில் வந்து இயன்ற வரை தமிழில் பேசுவது வந்து பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சொல்லாற்றலை தரக்கூடியதாக இருக்கும். தமிழில் வந்து அவர்கள் திறம்பட விளங்குவதற்கும் அது உதவும்.
இப்போ அந்த மொழியை புழக்கத்துல கொண்டு வர்றது ஏன் முக்கியம்? நீங்க சொன்னீங்க இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும், இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு. அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு நீங்க கருதுறீங்க? இதை புழக்கிறதுனால பிள்ளைங்களுக்கும் சரி, அந்த குடும்ப சூழலையும் என்ன மேம்படும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இவர்களுடைய தாய் தந்தையர் வந்து பெரும்பாலும் வந்து தமிழில் பேசக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க. இன்று தேவை கருதி பணிச்சூழல் கருதி தான் ஆங்கிலத்தில் பேசக்கூடியவர்களாக மாறியிருப்பாங்க. அப்போ இவர்கள் ஆங்கிலம் பயன்படுத்துவது என்பது ஒரு பெயரளவிலான ஒரு அன்றாட சொற்களுக்கு மேலே பயன்படுத்தக்கூடிய இடத்துக்கு போக மாட்டாங்க. ஆங்கிலமே பயன்படுத்தினாலும் ஒரு அன்றாட பயன்பாட்டு சொற்கள் அளவில் தான் ஆங்கிலத்தை பயன்படுத்த முடியும். மேலும் மேலும் விரிந்து கற்கணும் அப்படின்னா அவர்களுக்கான விருப்பம் தமிழில் இருக்கலாம், அவர்கள் கேட்கின்ற பாடல் தமிழாக இருக்கலாம், அவர்கள் விரும்புகின்ற திரைப்படங்கள் இன்ன பிற கலை துய்ப்புகள் எல்லாம் தமிழாக இருக்கலாம். அப்போ எல்லாவற்றிலும் வந்து உங்களுக்கு ஒரு நிகரான நேரான ஒரு ஈடுபாடு வேணும் அப்படின்னா ஒரு மொழியில் வந்து திறமையாகவே இருக்கணும். அது இயல்பாகவே வந்து அவரவர் தாய்மொழி என்னவோ அவரவருடைய வழி வழி வந்த மொழி என்னவோ அதுதான் இருக்கும். நீங்கள் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் நன்கு கற்றுக்கொள்ளலாம், நீங்கள் நன்கு திறன் பெற்றவராக இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் தமிழை வந்து விடாமலும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருப்பீங்க. தமிழ் வந்து முற்றிலும் மறந்த ஒரு நிலையில் இருக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு தமிழ் இருக்கும், கூடவே இருக்கும். அது எந்த அளவிற்கு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மாறுபாடுடைய கருத்து. இப்போ வீட்டில் வந்து ஆங்கிலத்தை நன்கு கற்றுக்கொண்டாலும் தமிழில் பேசுவது, தமிழில் பயன்படுத்துவது என்று இவர்கள் இருக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு தமிழ் நன்றாகவே வந்துவிடும். இந்த இரு மொழிக்குள்ள வேறுபாடை உணரும் தன்மை வந்து அவர்களுக்கு வரும் வரைக்கும் தமிழை வந்து நன்கு கற்றுக் கொடுத்து தான் ஆகணும். இப்போ நாம் என்னதான் பயன்படுத்தினாலும், ஆங்கிலம் பயன்படுத்தினாலும் அன்றாட பயன்பாடு ஒரு வாழ்நாள் முழுமைக்குமான சொற்களை அவங்க கற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவர்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய ஓரளவிற்கு தான் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வாங்க. ஆனால் தமிழில் வந்து இவர்கள் முழுமையாகவே கற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இயல்பாகவே அவர்களுக்கு வந்துவிடும். பாடத்தில் இருக்குது, இவர்கள் வீட்டிலையும் இப்போ தாத்தா பாட்டி பேசுவாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பிள்ளைகளுக்கு தமிழ் அழகாக வந்துடும், அவங்க பேச முடியும்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி இப்போ திரைப்படங்கள் வழியாக அந்த காட்சிகளையும் காட்டி வந்து நம்ம வந்து தமிழ் கற்றுக் கொடுக்கும் போக்கு வந்து இங்கே கொஞ்சம் பள்ளிகளில் சில பாடப்பிரிவு வேலைகளில் வந்து அதை வந்து காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது இன்றைய காலகட்டத்தில் அந்த படங்கள்லேயே அதிகமான ஆங்கில கலப்பு, இப்போ பாடல்களே தமிழ்லேயே எழுதாமல் வேற்று மொழிகள்லாம் தொடங்குறது, அந்த மாதிரி ஒரு போக்கு இருந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு மொழி வளர்ச்சிக்கு எத்தகைய ஆபத்தை விளைவிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உண்மையாகத்தான். இப்போ நாம் வந்து ஒரு திரைப்பட பாடலை கேட்குறோம், அதில் முழுக்க முழுக்க ஆங்கில சொற்கள் கலந்துருக்கு. ஒரு உரையாடலை கேட்குறோம், அதில் வந்து ஆங்கில சொற்களை பயன்படுத்தி தான் அன்றாட பொருள்களை குறிக்கிறோம். அப்போ பயன்பாட்டு அளவில் ஆங்கிலம் கலந்து தமிழை பேசக்கூடிய இடத்துல இருக்கிறோம். இப்போ இது வந்து இந்த கலைஞர்கள் இவர்களை கேட்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடைமுறையில் என்ன இருக்குதோ அதை தாங்க நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நடைமுறையில் வந்து இப்படியெல்லாம் கலந்து பேசுகிறோம், அதை அப்படியே காட்ட வேண்டிய பொறுப்பு எங்களுடையது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இயல்பில் என்ன நடக்குது அப்படின்னா பாருங்கள், ஒரு சில திரைப்படங்கள் எல்லாம் முழுமையான ஒரு எழுத்து தமிழ் எல்லாம் உரையாடல் கலந்து வந்திருக்கு. அதையும் வந்து அண்மை காலங்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். அப்போ ஆங்கிலம் கலந்து தான் பேசணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் இல்லை. ஓரளவிற்கு நீங்கள் வந்து ஊர்ப்புற திரைப்படங்களை பார்க்கும் பொழுது அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு பிறமொழி கலப்பு கலவாத ஒரு தமிழ் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ அவற்றிலும் வந்து பல வேறுபாடுகள் இருக்குது, பல நிலைகள் இருக்குது. அப்போ எல்லாமே அப்படி இருப்பதை சொல்ல முடியாது. அப்போ மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் நீங்கள் தமிழில் வந்து பேச முயற்சி செய்யணும். அது வந்து கலைகளிலேயும் இன்னும் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் பொறுப்பெடுத்து பிறமொழி சொல் நீக்கி பயன்படுத்தப்பட்டதாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய உரையாடலில் கூட டீ என்று சொல்வதற்கு பதிலாக தேநீர்னு சொல்றதுல ஒரு குறையும் இல்லை, அதுவும் புரியும் இதுவும் புரியும். அப்போ இந்த மாதிரி சொற்களை எல்லாம் மாற்றி மாற்றி பயன்படுத்தும் பொழுது இயல்பு நிலையெல்லாம் வந்து தமிழை நோக்கியே தான் நகரும். இப்போ நாம் பேசிக்கொள்கிறோம், முடிந்த வரைக்கும் தமிழில் பேச முயற்சி செய்கிறோம். இது யாருக்கு எந்த ஒரு புரிதலில் குழப்பத்தை ஏற்படுத்த போவதில்லையே, இயல்பாக விளங்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். அதனால் அது ஒரு மாயை தான், ஒரு கற்பனை தான். இவ்வாறு நாம் தமிழில் பேசுவதால் வந்து ஒரு வேறுபட்ட தோற்றம் உருவாகி விடுமோ, புரியாமல் போய்விடுமோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு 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 மனச்சித்திரம், அவ்வளவுதான். மற்றபடி நீங்கள் தமிழில் பேச முயற்சி செய்யுங்க, அருமையாக வந்து எல்லாருக்குமே புரியும், நன்கு புரியும்.
இப்போ மொழியை பேச்சு மொழியில் கொண்டு செல்ல முயலும் போதே அவங்க இந்த இங்கே சிங்கப்பூரில் இருமொழி கொள்கை இருக்குது. அதனால் வந்து மொழி கலப்பு தவிர்க்க முடியாததாக இருக்குது. பேச்சு மொழியிலே நம்ம முடிந்த அளவுக்கு பேசும்போது தமிழ்லேயே பயன்படுத்த முயலும் போது பேச்சு மொழியிலே நம்ம வந்து இன்னும் எட்ட வேண்டிய உயரம் வந்து அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இலக்கணம் அப்படின்னு கொண்டு போகும்போது அவங்க கொஞ்சம் அதை பார்த்துட்டு கொஞ்சம் பயந்துட்டு பின்னோக்கி போகிற பயந்துட்டு போகிற சூழல் ஏற்படாதா?
இப்போ நாம் தமிழை வந்து பேசணும், தமிழை வந்து முறையாக எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு வேட்பம், ஒரு விருப்பம் உடையவர்களாக இருந்தால் இருமொழி கொள்கையுடைய இது போன்ற நாடுகளில் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது சிங்கப்பூர் மட்டும் இல்லை, இந்தியாவிலையும் அதுதான் நிலைமை. தமிழ்நாட்டிலையும் வந்து ஆங்கில கல்வி வந்து அதிகமாக பரவலாகி கொண்டிருக்குது. மக்களிடையே மட்டும்தான் பேச்சு மொழி அப்படிங்கிறது இருக்குது, அரசு பள்ளிகளில் தமிழ் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு சரிக்கலப்பான ஒரு விகிதத்தில் போயிட்டு இருக்கு. இப்போ ஆங்கிலம் பேசுறது அப்படிங்கிறது வந்து ஓரளவிற்கு மேலே சொற்களுக்கு தாண்டி நம்ம சொற்றொடர் அமைத்து முழுமையாக பேசுகிறோம் அப்படின்னு என்னால் ஒத்துக்க முடியாது. நீங்கள் ஒரு நீண்ட சொற்றொடரை வீட்டில் வந்து ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ சில சொற்களை பயன்படுத்தி, சில வினைச்சொற்களை பயன்படுத்தி ஒரு சிறிய தொடராக அதை பேசி கொண்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ தமிழ் அப்படி கிடையாது. தமிழ் வந்து நீங்கள் நீண்ட நெடிய ஒரு பேச்சாகவே பேசலாம். தமிழ் வந்து நீங்கள் எப்போதும் வந்து மனதில் நினைப்பதை உடனே பேசக்கூடிய, தயக்கமின்றி பேசக்கூடிய நிலை இருக்கலாம். அப்போ இருமொழி கொள்கை இருக்கிற இடங்களிலெல்லாம் நீங்கள் தமிழ் சார்ந்து அதற்குரிய ஒரு விழிப்புணர்வை நீங்கள் பாதுகாக்கத்தான் வேணும். இரண்டையும் கலப்பதனால் இரண்டுக்குமே பயனில்லை. இப்போ ரெண்டு மொழி இருக்குது, எந்த மொழியும் குறைந்ததல்ல. ஆனால் ரெண்டையும் கலந்து பேசுவதால் அந்த மொழிக்கும் பயனில்லை, இந்த மொழிக்கும் பயனில்லை. அப்போ ஒன்று அந்த மொழியிலேயே பேசக்கூடிய ஒரு நன்கு திறன் பெற்றவராக மாறுங்க, அல்லது இந்த மொழியிலாவது நன்கு கலப்பில்லாமல் பேசுங்க. இரண்டையும் கலந்து பேசுவதால் நமக்கு என்ன பயன்? அந்த மொழிகளுக்கு தான் என்ன பயன்? ஒன்றுமே இல்லையே. அப்படி ஒரு மொழி மக்களை வந்து எந்த மொழியும் கேட்பதில்லையே. அப்போ இது நம்முடைய நிலைப்பாடு தான். நமக்கு தான் வந்து சொற்களுக்கிடையே குழப்பம், நமக்கு தான் சொற்களுக்கிடையே பிரித்து ஆராயிற தன்மை இல்லாமை, இதெல்லாம் காரணமாகுது. இது போன்ற இடத்துல இப்படி தனித்து பேசுறது ஒரு நாம் இரு மொழிகளிலும் புழங்கும் இடத்தில் ஏதாவது ஒரு மொழியில பேசலாம், அது நாம் எப்போதும் செய்யலாம். அடுத்து ஒரு மொழியை பற்றிய ஒரு இடம் வரும் பொழுது நாம் இலக்கணம் குறித்தெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடிய இடத்துலையும் இருக்கிறோம். நாம் மொழியை தப்பாக பயன்படுத்துகிறோம், சொற்களை தப்பாக பயன்படுத்துகிறோம், ஒரு முறையான சொல் அதனுடைய திரிபான வடிவத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மேலும் ஒரு ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லைத்தான் பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிற இடமெல்லாம் இருக்குது. இந்த இடத்த வந்து நமக்கு விளக்கம் சொல்கிற ஒரு பகுதி தான் இலக்கணம். மொழியை பற்றி நமக்கு தெரிவிக்கிற ஒரு இடம் அது இலக்கணமாக இருக்குது. அந்த இலக்கணம் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நாமெல்லாம் பள்ளியில் பயின்றது தான். பள்ளியிலும் நீங்கள் தமிழ் பாடத்தில் இலக்கணம் தான் கற்றுக் கொடுப்பாங்க. பல செய்யுள்களை கற்றுக் கொடுத்தாலும் பாடல்களை கற்றுக் கொடுத்தாலும் கட்டுரை பகுதிகள் இருந்தாலும் அதன் வழியாக நீங்கள் தெரிந்து கொள்வது இலக்கணம் தான். மொழியினுடைய அமைப்பை தெரிந்து கொள்கிறோம், மொழியினுடைய இயல்புகளை தெரிந்து கொள்கிறோம் இலக்கணத்தின் வழியாக. அந்த ஆர்வத்தையும் நாம் தூண்ட வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். மக்களுக்கு அந்த அறிவையும் புகட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அவர்கள் வேண்டாம் என்று சொல்ல போவதில்லை, இது கூடாது என்ற இடத்தில் இது மொழியும் இல்லை. அதனால் இரண்டையும் வந்து ஓரளவிற்கு நாம் சமன்படுத்தி கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம். அதை நாம் செய்யத்தான் வேணும்.
இப்ப ஆங்கிலத்துல வந்து அடிப்படை சொல்லி கொடுக்கும் பொழுதே அந்த காலம் இருக்கட்டும் இதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் நம்ம அந்த மொழியை கற்கிறோம். அது நமக்கு பெருசா தெரியல. இப்ப தமிழ் மொழி கற்பிக்கும் போது அந்த கட்டமைப்புல என்ன கொஞ்சம் நல்லா இருந்தா அது அவங்களுக்கு போய் எளிதா புரியும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப நானே படிக்கும்போது நிறைய இலக்கணம் இந்த மாதிரி இப்படி ஒரு புணர்ச்சி விதி இருக்கு, அது இருக்கு அப்படிங்கும்போது எனக்கு மலைப்பா இருக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு மொழியே எனக்கு கொஞ்சம் அந்நியப்பட்டு போற மாதிரி இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கா, எனக்கு இதெல்லாம் தெரியல. இந்த ஒரு மலைப்பை போக்கணும் அப்படின்னா இதை எளிமையா கட்டமைக்கணும்னா அதோட முதல் படி என்னவா இருக்கும்?
இப்போ ஒரு மொழியினுடைய கற்றுக்கொள்கிற பயன்படுத்துகிற இடத்துல நீங்கள் அதை நன்கு பயில்வதற்கு கற்றுக்கொள்வதற்கான தொடக்க நிலைகள் என்னவா இருக்கும்னு கேட்குறீங்க. அப்போ நீங்கள் மொழியை வந்து மொழி கற்றுக்கொள்கிறாய் அப்படின்னுலாம் எந்த குழந்தைக்கும் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. அவங்களுக்கு சொல் சொல்லா பழக்கிறோம், அதற்கேற்ற அது எதிர்வினை அது செய்யுது. அப்போ அந்த சொல்லுக்கு வந்து உரிய வினை இது, உரிய செயல் இது, உரிய பண்டத்திற்கான பொருள் இது அப்படின்னு அது புரிந்து கொள்ளுது. அப்போ ஒரு பொருளுக்குரிய பெயரை புரிந்து கொள்ளுது, அந்த வினைச்சொல்லுக்குரிய செயலை புரிந்து கொள்ளுது. இது ரெண்டும் குழந்தை மொழியை கற்கிற இடம். அப்போ அதுக்கு இந்த மொழியைத்தான் கற்கிறோங்கிற ஒரு வேறுபாடு கிடையாது, அது தானாக வந்து அதை ஏற்றுக்கொள்ளுது. இப்போ அந்த அளவிற்கு ஏற்றுக்கொண்ட சூழ்நிலையில் உள்ள குழந்தையைத்தான் நம்ம பள்ளிக்கு அனுப்புகிறோம். அங்கே வந்து மொழியை வந்து நன்கு பேச பழக்கிறாங்க, மொழியினுடைய திருத்தமான வடிவத்தை சொல்லி கொடுக்குறாங்க, மொழியினுடைய எழுத்துக்களை கற்பிக்கிறாங்க. இது அவ்வாறு பிறகு அந்த குழந்தையினுடைய மனம் வளர வளர, அகவை வளர வளர அதற்கு ஒரு நன்கு பேசக்கூடிய ஆற்றல் வருகிறது, எழுதக்கூடிய திறன் வருகிறது, எழுத படிக்க கற்கிறது. இதுதான் மொழி கற்கும் இடம். ஒரு மொழியில் அது இருக்குது, கற்றுக்கொள்கிறதுன்னு வச்சுக்குவோம். அது மொழியில் முதலில் கற்பது இந்த எழுத்துக்களை எழுதுவது எப்படி, இந்த சொல்லுக்கான எழுத்தெல்லாம் என்ன அப்படிங்கிறத கற்குது. அடுத்து சொற்களுக்கான பொருளை கற்குது. இந்தந்த சொல்லு இந்தந்த பொருளுக்கு, இந்தந்த பொருளுக்கு இது சொல்லு, இது பெயரு அப்படின்னு அது கற்குது. அப்போ எழுத்தை கற்றுக்கொண்டது, சொற்களை கற்றுக்கொண்டது. அடுத்து அந்த சொற்கள் சேர்ந்து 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 எப்படி தொடராக அமைந்து மொழியாக மாறுது அப்படிங்கிற இடத்த கற்குது. இதுதான் அதனுடைய படிநிலை. அப்போ மொழியை கற்கும் இடத்தில் எழுத்துக்களையும் சொற்களையும் தொடர்ந்து கற்றாலே போதும். உங்களுக்கு நிறைய சொல் தெரியும் அப்படின்னா மொழியை நல்லா தெரியும். குழந்தைக்கு நிறைய சொல் தெரியுது அப்படின்னா மொழி நல்லா தெரியுது. இப்போ யார் அவர் என்ன பேருன்னு குழந்தைய பார்த்து கேட்குறோம். அவருக்கு என்ன பேர், அந்த பேர் அந்த குழந்தை சொல்லிடுச்சுன்னா அவர் தான் மாமா, அவர் தான் அப்பான்னு சொல்லிடுச்சுன்னா அதுக்கு தெரிஞ்சிடுச்சு, பொருள் தெரிஞ்சிடுச்சு, சொல் தெரிஞ்சிடுச்சு, அது மொழி கற்றுக்கொண்டது. இதெல்லாம் தான் குழந்தை வந்து மொழியை கற்கிற இடம். அப்போ சொற்களை நன்கு கற்றுக் கொடுக்கணும். ஒரு மொழியை கற்கும் இடத்துல முதன்மையானது சொற்களை கற்றுக் கொடுத்தல். இந்த சொற்களை கற்றுக் கொடுக்கும் இடத்துல தான் பிறமொழி கலப்பு வருது. அது இன்னொரு சொல்ல அந்த பெயருக்கு வரும் பொழுது நம்முடைய அந்தந்த மொழியினுடைய அந்த பெயர் சொல் வந்து பின்தங்கி போகுது. அப்பதான் அது நீங்குது, இன்னொரு சொல் வருது. இங்கே தான் மொழி நீங்கும் இடம், அதுதான் கலப்பு நேரும் இடம். அப்படி இல்லாமல் இதற்கு இதுதான் பொருள், இது பேருந்து, இது சிற்றுந்து, இது உந்துவண்டி, இது தொடருந்து அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது எடுத்துக்க போகுது.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி சொற்கள் கற்றுக் கொடுக்கும்போது இதுலயுமே அடுத்த ஒரு படிநிலை வருது. இதெல்லாம் தமிழ் சொற்கள் இல்ல, நம்ம வந்து பிறமொழி சொற்கள் வந்து தமிழாவே நம்ம நினைச்சிட்டு பயன்படுத்த. இப்ப நீங்க சொன்ன மாதிரி டீங்கிறது யாரும் தமிழ் சொல் இல்லைன்னே நினைக்கிறது இல்லை, டீன்னு நம்ம ரொம்ப இயல்பா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த தனித்தமிழ் சொற்கள்லாம் பயன்படுத்துற அளவுக்கு வர்றதுங்கிறது சாத்தியம் தானான்னு நினைக்கிறீங்களா? அதுவும் சிங்கப்பூர் மாதிரியான ஒரு சூழல்ல தனித்தமிழ் சொற்கள்லாம் பயன்படுத்துறது சாத்தியமா?
இங்கு தான் மிகவும் முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே வந்து மக்களுக்கு தமிழ் மொழி சார்ந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது. இந்த மொழியை வந்து முறையாக பயின்றும் பயன்படுத்தியும் செல்ல வேண்டும் அப்படிங்கிற நோக்கமும் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நிலவுகின்ற ஒரு இடமா இருக்கும் பொழுது இதற்கு இதுதான் சொல் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய இடத்துலையும் இருக்கிறோம். அப்போ மக்களுக்கு நீங்கள் தெரிவித்தீர்கள் என்றால் அவங்க எடுத்துக்கிறது அவங்க பொறுப்பு. நீங்கள் இதுக்கு இதுதான் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க எடுத்துக்க போகிறாங்க. அதை வந்து நாம் சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல அல்லது தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
இது மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சாதானே எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு சொல் டீ அப்படிங்கிறதுக்கு தேநீர்னு ஒரு சொல் இருப்பதே தெரியவில்லை அப்படின்னா அவங்க காலம்புறா டீன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க, காப்பின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க, காப்பி காப்பின்னே சொல்லிட்டு இருப்பாங்க. அதற்கு குழம்பின்னு ஒரு சொல் இருக்கு. அதுக்கு குதிரையினுடைய கால் குழம்பு வடிவத்தில் இருக்கிற கொட்டையிலிருந்து பெறப்படுகிற நீர், அதனால் அதற்கு குழம்பின்னு பேர் வச்சாங்க. அது காப்பிங்கிறதுக்கு பொருளும் அதுதான், காப்பி என்ற அந்த சொல்லுக்கு பொருளும் அதுதான். அப்படி ஒரு பேர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதை பயன்படுத்துறது அவங்களுடைய தேர்வாக மாறுது. அப்போ அவர்கள் முன்னாடி இரண்டு சொல் இருக்கும் பொழுது தமிழ் சொற்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்திப்பாங்க. ஆங்கிலத்தில் இருக்கும்போது ஆங்கில சொல் பயன்படுத்துவாங்க. அப்போ அவர்களுக்கு தெரிவிக்கப்படாமலே இருக்கும் பொழுது அந்த சொல்ல நோக்கி வந்துருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ இதை வந்து மேலோட்டமாக வேணும், அறிதல் மட்டத்தில் வேணும், இவற்றையெல்லாம் தெரிவித்துக் கொண்டே இருப்பது ஒரு கடமை. அதை வந்து மொழி மக்கள் செய்ய வேண்டும், மேன்மக்கள் செய்ய வேண்டும், ஆசிரியர்கள் செய்ய வேண்டும், கல்வித்துறையில் நடக்கணும்.
அலுவல் மொழியாக அதிகமாக பயன்படுத்துவது ஆங்கிலத்தை தான். இப்போ ஆங்கிலத்தை ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், எங்களால் வந்து வாழ்வாதாரத்துக்கு அதுவே போதும் அப்படிங்கிற சூழலில் ஒவ்வொருத்தரோட தாய்மொழியை ஏன் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க இப்போ இந்த காலத்து குழந்தைங்க? அது ஏன் வந்து அவசியம், அதனோட முக்கியத்துவம் என்னன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஒரு இன்றைய தேதிக்குங்க, இன்றைய ஒரு பெரும் பாய்ச்சலான உலகத்தில் ஒருவர் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். அது அவருடைய விருப்பம். உங்களுக்கு கற்றுக்கொள்வதற்கான எல்லா வாய்ப்பும் உங்கள் முன்னாடியும் இருக்கும். இன்றைய வளர்ந்த சூழலில் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வேர்மொழி என்னவோ தாய்மொழி என்னவோ அதனையும் கற்றுக்கொள்ளலாம். உங்கள் முன்னால் நிலவுகின்ற சூழ்நிலை மொழி என்னவோ அதனையும் கற்றுக்கொள்ளலாம். தொழில் மொழி கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் போய் சேர்ந்த, நீங்கள் பணி புரிகின்ற சூழல் நிலவுகின்ற இடத்தில் இருக்கிற மொழியை கற்றுக்கொள்ளலாம். உங்கள் விருப்பத்தால் நீங்கள் ஒரு தொன்மொழியை கற்றுக்கொள்ளலாம். என்ன வேணாலும் கற்றுக்கொள்ளலாம். இயல்பாக நம்மால் வந்து நம்முடைய வாழ்நாளில் ஒரு 7-8 மொழிகளை கூட கற்றுக்கொள்ளலாம். இப்போ ஒரு பாறை உந்து ஓட்டுநர் இருக்கிறாரு, அவர் நாடெங்கும் சுற்றுகிறார் என்றால் அவர் பல மொழிகளை பேசுகிறவராக இருப்பார், நிறைய மொழிகளை பேசக்கூடியவராக இருப்பார். அவர் இயல்பாகவே அவருடைய தேவையினாலேயே எல்லா சொற்களும் அவருக்கு தெரியும். அந்த மாதிரி பேசக்கூடியவராக இருப்பார். அவர் என்ன கற்றுக்கொண்டா பேசுகிறார் அப்படியெல்லாம் இல்லைங்க, தேவை இருந்தது அவர் பேசுகிறார். அப்போ இதுபோல் பல மொழிகள் நிலவுகின்ற இடத்துல தாய்மொழி வந்து இயல்பாக வருங்க. எந்த ஒரு தேவையும் இருக்காது, நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது, நீங்கள் எதுவும் புகுத்த வேண்டிய தேவையும் இருக்காது. இயல்பாகவே ஒருவருடைய பிள்ளைக்கு தாய்மொழியானது இயல்பாகவே வந்துடும். ஏன்னா மொழி மனம் வந்து பிறந்ததிலிருந்து அது பண்படத் தொடங்கும். அது அந்த மொழியை வந்து முற்றிலும் ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளும். அடுத்து அவர் கற்க விரும்புகிற இன்னொரு மொழியையும் இணையாக புகட்டலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. இணையாகவே வந்து கற்றுக் கொடுக்கலாம். இந்த மொழியைப் போலும் இதுவும் ஒரு மொழி, இதனுடைய கட்டமைப்பையும் சொல்லிக் கொடுக்கலாம், அதையும் கற்றுக்கொள்ளலாம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, அதையும் அது கற்கலாம். அப்படி கற்றுக்கொண்டே வரும் பொழுது பேச்சு மொழி எதுவோ அதில் வந்து அந்த பிள்ளையினுடைய மொழி மனம் நிலைக்கும்.
இது வந்து தமிழில் தான், தமிழ் குழந்தைகளுக்கு தமிழில் தான் வந்து நிலைக்கும். ஆங்கிலம் சார்ந்த மொழி மக்களுக்கு ஆங்கிலம் சார்ந்து பேசக்கூடிய நிலை வரும். இப்போ தமிழை ஏன் கற்கணும் அப்படின்னா, அவர்களுடைய தொன்மையான மொழி என்பது ஒன்று. அவர்கள் வந்து மொழியை வந்து இழக்க வேண்டியதில்லை, அது யாரும் சொல்ல போகிறதில்ல. மொழியை இழந்து விட்டு வா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. மொழியை நீங்கள் நன்கு கற்றுக்கொண்டு வான்னு தான் யாரும் சொல்லுவாங்க. அதை கற்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. அப்புறம் அது ஒரு வழி வழியான ஒரு தொன்மையான ஒரு பண்பாட்டு உயர்வு அது மொழி என்பது எந்த குழந்தைக்குமே. அது வந்து ஒரு வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்து தோன்றி வளர்ந்த ஒரு மொழியாக இருக்கும் பொழுது அதை நன்கு கற்றுக்கொள்வது கடமையும் கூட, அதிலிருந்து விலக முடியாது. இந்த கடமையிலிருந்து நாங்கள் வெளியேறி எங்களுடைய பிழைப்புக்கேற்ற ஒரு மொழியோடு நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம்னு இருக்க முடியாது. மனித வாழ்க்கைக்கு என்னென்னவோ தேவை இருக்குது. இன்றைக்கு வந்து பொருள் சார்ந்து தொழில் சார்ந்து மட்டுமே ஒருவருடைய தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லவே முடியாது. என்னென்னவோ பண்பாட்டு தேவைகள் இருக்குது, என்னென்னவோ உள்ள தேவைகள் இருக்குது, கலைகள் தேவைப்படுது, இலக்கியங்கள் தேவைப்படுது, பாடல்கள், பண்கள் எல்லாம் தேவைப்படுதுங்க. அப்போ அந்த இடத்தினுடைய கருவியா எல்லாவற்றையும் இயக்குகிற ஒன்றா மொழி தான் இருக்குது. அது எந்த மொழி அப்படின்னு அந்த பிள்ளைக்கு தேவை. அவனுக்கு வந்து அடையாளம் காட்டப்பட வேண்டியிருக்கு, அவனுக்கு புகட்டப்பட வேண்டியிருக்கு, அதில் வந்து அவன் வந்து இப்போ திறன் பெற வேண்டியதும் இருக்குது. அப்போ நன்கு உரையாடக்கூடியவனாக நன்கு படித்தவனாக இருக்கணும் அப்படின்னா அவனுடைய தாய்மொழியில் வந்து மிகச்சிறந்த தேர்ச்சியை பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது எளிமையான ஒரு கருத்து தான். அது எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள்.
இப்போ ஒருத்தர் ஒரு மொழியில் நல்ல தேர்ச்சி அடையணும்னா அந்த இலக்கணம் கற்றுக்கிறது எவ்வளோ முக்கியம், அது எந்த அடிப்படையிலேருந்து தொடங்கலாம் நம்ம?
இப்போ நீங்கள் பள்ளி அளவில் வந்து நாம் அறிவுகளை கற்பிக்கிறோம், அறிவுத்துறைகளை கற்பிக்கிறோம், அதன் வளர்ச்சிகளை கற்பிக்கிறோம். நாம் வந்து அறிவியல் சார்ந்து கற்பிக்கிறோம், கணக்கீடுகளை கற்பிக்கிறோம், வரலாற்று அறிவை புகட்ட விரும்புகிறோம், புவியியல் சார்ந்த அறிவை ஊட்ட விரும்புகிறோம். இவற்றுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிற மொழி அறிவையும் ஊட்ட விரும்புகிறோம். இதுதான் நம்முடைய பாடங்களினுடைய நோக்கம். பள்ளி அளவில் வந்து இந்த பாடம் இப்படிப்பட்ட பாடங்கள் தான் செயல்படுது. அப்போ மொழியில் வந்து மொழியை நீங்கள் அறிய தர்றீங்க, அதுதான் உங்களுடைய மொழி பாடம். அந்த மொழியை வந்து நன்கு விளக்கி அந்த பிள்ளைக்கு அறிய தர்றீங்க, கற்பிக்கிறீங்க. இதுதான் மொழி பாடமாக இருக்குது. அறிவியலை வந்து கற்பிக்கிறீங்க, அதுதான் அறிவியல் பாடங்களாக இருக்குது. கணக்குகளை கற்பிக்கிறீங்க, கணக்கீட்டு முறைகளை, அதுதான் கணக்கு பாடமாக இருக்குது. நம்முடைய வரலாறு குறித்து நம்மிடம் இன்றுள்ள செய்திகள் அனைத்தையும் பாடங்களாக சொல்கிறீங்க. இப்படி எல்லா துறை பாடங்களும் இருக்குது. இப்போ ஒரு மொழியை கற்க ஒருவர் வருகிறார், நாம் விட்டுருவோம், நாம் தமிழை கற்றுக்கொண்டு தமிழ் பாடத்தில் இருக்கிற முரண்களும் அதனுடைய நலன்களையும் குறித்து பேசுகிறோம். முற்றிலும் தமிழை அறியாத ஒருவர் தமிழை கற்க வருகிறார் என்றால் அவருக்கு நாம் எதை கற்றுக் கொடுப்போம்? அவருக்கு வந்து இந்த மொழியினுடைய சொற்களை, இந்த மொழியினுடைய எழுத்துக்களை எப்படி சேர்த்து படிப்பது, எப்படி அதற்கு பொருள், ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள் என்று தான் கற்பிப்போம். அப்போ முற்றிலும் ஒரு மொழியை அறியாத ஒருவர் ஒரு புதிய மொழியை அறிய புகும்போது எழுத்துக்களை கற்கிறார், சொற்களை கற்கிறார், சொற்களுக்கான பொருளை கற்கிறார்.
அந்த சொற்களுக்கிடையே உள்ள உறவுகள் என்னென்ன, அவற்றுக்கெல்லாம் இந்த மொழியில் என்ன அடிப்படை, என்ன பண்பு, என்ன பொருள் குறிக்க தோன்றுது, எப்படியெல்லாம் பொருள் குறிக்குது, இப்படி சேர்ந்து வரும்போது என்ன விரிந்த பொருளை தருது, சுருக்கமாக அமைந்து எப்படி விரிந்த பொருளை தருது, விரிவாக அமைந்து எப்படி சுருக்கமான பொருளை தருது, இப்படி பொருள் விரிக்கும் தன்மைகள் அனைத்தையும் அவர் கற்கிறார். இப்படித்தான் அவர் ஒரு புதியவர் வந்து ஒரு மொழியை கற்கிறார். இப்போ நம்முடைய மொழி பாடங்களினுடைய நோக்கமும் அதுதான். ஏற்கனவே தமிழ் அறிந்த ஒரு பிள்ளைக்கே தமிழ் பாடத்தை கற்பிக்கிறோம் அப்படின்னா அவர் அறிந்த மொழி எந்தெந்த அடிப்படையில் இருக்குது, அது என்னென்ன எழுத்துக்களை கொண்டிருக்கு, அதன் வழியாக என்னென்ன சொற்களை எல்லாம் கொண்டிருக்கு, சொற்களின் பொருள் என்ன, அதனுடைய சொற்றொடர் அமைப்புகள் எல்லாம் எப்படி எப்படி இருக்குது, இதெல்லாம் இந்த தன்மைகள் எல்லாம் இத்தகையது இப்படின்னு விளக்குகிற ஒரு பகுதி தான் இலக்கணம். இது இலக்கணம்ங்கிற வார்த்தையை கூட மறந்துருங்க நீங்கள். இது மொழியை பற்றிய அறிவு, மொழியை விளக்குகிற அறிவியல், இதுதான் இலக்கணம். மொழியினுடைய இயல்புகளை பற்றிய ஒரு இயல், அதுதான் இலக்கணம். இலக்கணம்ங்கிறது ஒரு பழைய பெயராக வச்சுக்கோங்க. அப்போ அறிவை விளக்குகிற துறை எப்படி அறிவியலோ, மொழியை விளக்குகிற துறை தான் இலக்கணம். அப்போ இது மொழியை வந்து அந்த பிள்ளைக்கே விளக்கி சொல்ல வேண்டிய இடத்துல இருக்குது. அந்த பிள்ளை வந்து இனிமேல் வந்து கற்றுக்கொண்டு மொழி குறித்த அறிவை பெற வேண்டியதில்லை. ஏற்கனவே எல்லாம் முடிவு செய்யப்பட்டது, எல்லாம் அறிந்து எழுதப்பட்டது. மொழி இயல்பு இப்படி இருக்குப்பா, இப்படி இப்படி நீ இருக்குது, இது இந்தந்த சொற்களுக்கு இதுதான் பொருள், இவை சேர்ந்து இந்தந்த சொற்றொடராக அமையும், இவற்றையெல்லாம் நீ புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிற இடம் தான் இலக்கணம். அப்போ இந்த மொழியை பற்றி, தான் அறிந்த மொழியை பற்றி, தான் பேசுகின்ற ஒன்றை பற்றி, இதற்கு ஏதோ ஒரு பொருள் இருக்குது, இது ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ள பயன்படுது, இது இவ்வளவு இயங்குகிறது அப்படிங்கிற அந்த அறிவியலை இந்த இலக்கணத்தை அறிவதின் வழியாக பெறுது. அப்போ இதை கற்றுக் கொடுப்பது தவிர்க்கவே முடியாது. நீங்கள் எப்படி ஒரு கணக்கு கற்றுக் கொடுப்பது எப்படி அறிவு பாடத்திலிருந்து எடுக்க முடியாதோ, அறிவியல் சார்ந்த அடிப்படைகளிலிருந்து நீங்கள் எப்படி ஒரு அறிவியல் பாடத்தை பிரிக்க முடியாதோ, அதுபோலவே இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிற, இவர்கள் தொடர்பு கொள்கிற இந்த மொழியியலில் அதனுடைய இயல்புகளை சொல்கிற அறிவுத்துறையான இலக்கணத்தை பிரிக்கவே முடியாது. இப்போ நாம் தமிழ் பாடம் என்று நம்முடைய பாடங்களில் நாம் அமைக்க வேண்டியதே இலக்கணம் தான். நீங்கள் கடவுள் வாழ்த்து, மனப்பாடச் செய்யுள், கட்டுரை பகுதின்னு இருந்தாலும் இதெல்லாம் அந்த பாடத்தை கலிநயப்படுத்துவதற்காக தோன்றியது தான். அதன் வழியாக நீங்கள் இதுக்கு இது அறிஞர் பொருள், இதற்கு இது பொருள், இப்படி சேர்த்தெழுது, இப்படி பிரித்தெழுது, இது ஆகு பெயர், இது வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லி செல்கிறோம். அப்போ அந்த தமிழ் பாடத்தினுடைய ஒட்டுமொத்த நோக்கமே அந்த மொழியை கற்பிக்கிறது தான். அப்போ இலக்கணம் கீழே கிடக்கும். அதன் வழியாக இந்த முதல்ல அந்த கலையான அடிப்படைகளை எல்லாம் சொல்லி இலக்கியங்களை எடுத்து வச்சு இலக்கணத்தை சொல்கிறது தான். இதுதான் நோக்கம். அப்போ இலக்கணம் தவிர்க்கவே முடியாது, கற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும்.